ஆன்மீக அன்புகளுக்கு இந்த வணக்கங்கள். ரிஷபராசி மிருக சீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தக்கூடிய ஆணை நட்சத்திரங்கள். நம்ம எப்பயுமே பல பொருத்தம் பார்ப்போம். அந்த பொருத்தம்னு பார்த்திங்கன்னா தினப்பொருத்தம் ஒன்று, கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம். இந்த பன்னெண்டு பொருத்தம் நம்ம வந்து பொருத்தங்கள் பார்க்குறோம். நம்ம அப்படி பார்த்தோன்னா அந்த ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருக நட்சத்திரத்தை போய் பார்த்தீங்கன்னா இந்த மிருக நட்சத்திரத்துக்கு வந்து மிருகம் வந்து பெண் சாரை, பக்ஷி வந்து கோழி, மரம் வந்து கருங்காலி, ரஜ்ஜு வந்து சிரசு ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் தேவகணம். இந்த அம்சங்கள் உடைய இந்த மிருக சீடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் ரிஷபராசம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருக நட்சத்திரத்திற்குரிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தம் உள்ள ஆதி நட்சத்திரங்கள் பார்ப்போம். முதல் பார்த்திங்கன்னா மேஷ ராசி உள்ள அஸ்வினி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். ரிஷபராசி உள்ள ரோஹிணி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சுவாதி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மகரம் ராசி உள்ள திருவோணம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மீன ராசி உள்ள உத்தட்டா நட்சத்திரத்துக்கு ஒன்பது பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரத்துக்கு எட்டுக்கு பன்னெண்டு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மகர ராசி உள்ள உத்திரா நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்பராசி உள்ள சதய நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்பராசி உள்ள பூரட்டாதி ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மீனராசி உள்ள புரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள்.
மீனராசி உள்ள ரேவதி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கடகராசி உள்ள பூசம் நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். விருச்சிக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரத்துக்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள மூல நட்சத்திரத்துக்கு ஏழு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூரா நட்சத்திரத்துக்கு ஏழு பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள உத்திராடம் ஒன்றாம் பாதத்திற்கு ஏழு பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஏழு பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள புனர்பூசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்துக்கு பன்னிரெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். கடகராசி உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். மேற்கொண்ட ஒரு அற்புதமான பொருத்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் மிருக ஸ்ரீ நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தக்கூடிய ஆறு நட்சத்திரங்கள். திருமணம் பார்க்க திருமண வரன் பார்க்கக்கூடிய அன்பர்கள் திருமண வரன் பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்தை வைத்து உடனடியாக பொருத்தம் இல்லையான்னு பார்த்துங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் சொல்வதற்கான ஒரு பதிவாக தான் போடுறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.